எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம தினமும் பார்க்குற ராசி சக்கரத்தில் இரண்டாவதாக வரக்கூடிய ராசி தான் ரிஷபம் ராசி. இந்த ரிஷபம் ராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி அமைய போகிறது, சாதகமான பலன்கள் அமைய போகிறதா அல்லது பாதகமான பலன்கள் அமைய போகிறதா, அவங்க எந்தெந்த விஷயத்தில் கவனமாக இருக்க வேணுங்க, அவங்க எந்த தெய்வத்தை வழிபட்டால் அவங்களுடைய வாழ்க்கை எந்த அளவுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. சுக்கிரனை அதிபதியாக கொண்ட ரிஷபம் ராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் யோகமான காலங்களாக அமைய போகுதுங்க. ரிஷபராசி அன்பர்களுக்கு மே மாதம் பொதுவாகவே உங்களுக்கு சராசரி முடிவுகளை விட சிறந்த முடிவுகளை கொடுக்குன்னு சொல்லலாங்க. இந்த மாதமானது பெரிய அளவில் சாதகமாக உங்களுக்கு அமைய போகுதுங்க. உங்களோட லக்கணம் அல்லது ராசியின் அதிபதியான சுக்கிரன் மாதம் முழுவதுமே உங்களோட லாப வீட்டில் உச்ச நிலையில் இருக்கிறாருங்க. மாதத்தின் முதல் பாதியில் சூரியன் பன்னிரெண்டாம் வீட்டில் உச்ச நிலையில் பெயர்ச்சி ஆகிறாரு. பன்னிரெண்டாம் வீட்டில் சூரியனின் பெயர்ச்சி நல்லதாக கருதப்படாவிட்டாலும் கூட உச்ச நிலையில் சில இருக்கிறதுனால சில சமயங்களில் சூரியன் நல்ல பலன்களை உங்களுக்கு கொடுக்க போகுன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி மாதத்தின் இரண்டாம் பாதியில் சூரியன் முதல் வீட்டில் நீடிப்பார். எனவே பொருத்தப்படக்கூடிய தன்மையை வழங்க முடியாது அப்படின்னாலுமே செவ்வாய் மூன்றாம் வீட்டில் பலவீனமான நிலையில் இருக்கிறாரு. செவ்வாய் கீழ் ராசியில் இருக்கிறதுனால முடிவுகளில் சற்று பலவீனம் இருந்தாலும் கூட செவ்வாய் மூன்றாம் வீட்டில் இருக்கிறதுனால முடிவுகள் உங்களுக்கு சாதகமாகவே அமையும்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் மாத தொடக்கத்தில் புதனின் பெயர்ச்சி பலுமிழந்தாலும் கூட லாப வீட்டில் இருக்கும் மே ஏழு முதல் இருபத்தி மூணு வரைக்குமே புதன் பன்னிரெண்டாவது வீட்டில் இருக்கிறாரு. மே இருபத்தி மூணுக்கு பிறகு புதனின் நிலை சற்று சிறப்பாகவே இருக்குன்னு சொல்லலாங்க. இத்தகைய சூழ்நிலையில் புதனின் கலவையான பலன்களை நீங்கள் எதிர்பார்க்கலான்னு சொல்லலாங்க. சரிங்க, இனி நட்சத்திர பலன்களை பற்றி தெரிஞ்சுக்கலாங்க. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி அமைய போகிறது அப்படின்னா, தெளிவான மனதுடன் உறுதியாக செயல்படும் உங்களுக்கு இந்த சித்திரை மாதமானது யோகமான மாதமாக அமைய போகுதுன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி சனி பழு வேலைப்பழு பணியில் நெருக்கடியை ஏற்படுத்துகிற ஒரு நிலையில் விரயஸ்தானத்தில் உள்ள சூரியனால் வீண் செலவுகள் ஏற்படவும் வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாங்க. மூணில் இருக்கும் செவ்வாய் உங்களோட முயற்சியை வெற்றியாக போகிறாரு. சகோதர வகையில் ஏற்பட்ட பிரச்சனைகளுக்கு அனைத்துமே இந்த காலகட்டத்தில் முடிவு கிடைக்க போகுதுன்னு சொல்லலாங்க. உழைப்பிற்கு ஏற்ற ஆதாயங்களும் கிடைக்க போகுதுங்க. எடுத்த வேலையை முடித்து ஆதாயம் அடைய வைப்பாருன்னு சொல்லலாங்க. மாதத்தின் முற்பகுதியில் யோக பலனை ராகு வழங்க போகிறாரு. விருப்பத்தை நிறைவேற்றுவாருன்னே சொல்லலாங்க. வருமானத்தை பொறுத்த வரைக்குமே ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் காண போகிறீங்க. தனிப்பட்ட பணிகளை நடத்தி வைக்கக்கூடிய ஒரு யோகமான மாதமாக அமைய போகுதுங்க. சென்ம குருவால உங்களோட வேலைகள் நடந்தே தீருங்க. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் அனைத்துமே நடக்கும். மாணவர்களுக்கு பொறுத்த வரைக்குமே படிப்பில் ஈடுபாடு அதிகமாகவே இருக்குன்னே சொல்லலாங்க. கலைஞர்களுக்கு மாதத்தின் முற்பகுதியில் எதிர்பார்த்த ஒப்பந்தம் கையெழுத்தாகக்கூடிய ஒரு யோகம் அமைய போகுதுங்க. விவசாயத்தில் ஆதாயம் கூடுன்னு சொல்லலாங்க.
ரியல் எஸ்டேட்டு, பில்டர்ஸ் தொழில் புரி செய்கிறவங்களுக்கு, யூனிஃபார்ம் அணியும் பணியாளர்களுக்கும் நல்ல ஒரு முன்னேற்றம் அடைய போகுதுங்க. வங்கியில் கேட்ட கடன்கள் அனைத்துமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்குன்னே சொல்லலாங்க. குடும்பத்தில் இருக்கும் நெருக்கடிகள் அனைத்துமே விலக்க போகுதுங்க. தொழிலில் புதிய ஒரு முயற்சி அனைத்துமே வெற்றியாக அமைய போகுதுன்னே சொல்லலாங்க. அதே மாதிரி அரசியல்வாதிகள் தலைமையை அனுசரித்து செல்வதும் கவனமாக செயல்படும் உங்களுக்கு நல்ல ஒரு பலனை கொடுக்குன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி தம்பதிகள் ஒருவரை ஒருவர் ஆலோசித்து செயல்படுறதுனால குடும்பம் நல்ல ஒரு முன்னேற்றம் அடையுன்னு சொல்லலாம். பொன் பொருள் சேரக்கூடிய ஒரு யோகமான மாதமாக அமைய போகுதுங்க. குலதெய்வத்தை வழிபட்டு வாருங்க, உங்களோட குறைகள் அனைத்துமே தீருன்னு சொல்லலாங்க. மிருக சீரிடம் ஒன்று ரெண்டாம் பாதத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த சித்திரை மாதமானது யோகமான மாதமாக அமைய போகுதுங்க. தன்னம்பிக்கையோடு செயல்படும் உங்களுக்கு இந்த மாதம் ரொம்பவும் சிறப்பான மாதமாக அமைய போகுதுங்க. மாதம் முழுவதுமே நட்சத்திராதிபதி செவ்வாய் சாதகமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கிறதுனால முயற்சிகள் அனைத்துமே வெற்றியாக போகுதுங்க. நீங்கள் செய்கிற ஒவ்வொரு வேலைகள்லையுமே ஆதாயம் உண்டாக போகுதுங்க. அதே மாதிரி தடைப்பட்ட காரியங்கள் அனைத்துமே இனி முடிவிற்கு வரப்போகுதுங்க. தொழிலில் நல்ல ஒரு லாபம் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. பணியில் ஏற்பட்ட பிரச்சனைகள் அனைத்துமே இந்த காலகட்டத்தில் முடிவிற்கு வரப்போகுது. புதிய இடம், வீடு வாங்க முயற்சி செய்கிறவங்களுக்கு இந்த மாதம் ரொம்பவும் யோகமான மாதமாக அமைய போகுதுங்க. மாத தொடக்கத்தில் லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் ராகு, சுக்கிரன், புதனால் நீண்ட நாள் கனவுகள் அனைத்துமே நனவாக போகுதுங்க. பொன் பொருளும் சேரக்கூடிய ஒரு யோகமான மாதமாக அமைய போகுதுங்க. குடும்பத்திலையும் மகிழ்ச்சியான ஒரு மனநிலை இருக்குங்க. குரு பகவான் அலைச்சலை ஏற்படுத்தினா கூட ஆதாயத்தையும் கொடுக்க போறாருன்னே சொல்லலாங்க. அதே மாதிரி சித்திரையில் வாழ்க்கைக்குரிய அடிப்படை அனைத்துமே அமைத்து கொடுக்கக்கூடிய ஒரு யோகமான மாதமாக அமைய போகுதுங்க. சுப விஷயங்கள் நடந்தே தீருங்க. சில பேர்த்துக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகவும் வாய்ப்பு இருக்குங்க. மாணவர்களுக்கு பொறுத்த வரைக்குமே உயர்கல்வி கனவுகள் அனைத்துமே நனவாக போகுதுங்க. திருமண வயதினருக்கு வரன் அமைய போகுதுங்க. ஒரு சில பேர்த்துக்கு புதிய வீட்டில் குடியேறக்கூடிய ஒரு யோகம் அமைய போகுதுன்னே சொல்லலாங்க. ஏப்ரல் இருபத்தி ஆறு முதல் சுகஸ்தானத்தில் கேது சஞ்சரிக்கிறதுனால உங்களுடைய பிரச்சனைகளை குடும்பத்தினரிடம் கொண்டு செல்ல வேணாங்க. உணவால் சில பேர்த்துக்கு சங்கடத்திற்கு ஆளாகக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குங்க. நீங்கள் எச்சரிக்கையாக செயல்பட்டால் இந்த பிரச்சனையிலிருந்து நீங்கள் தப்பிக்கலாங்க. உடல்நிலையில் கவனமாக இருக்கிறது ரொம்பவும் உங்களுக்கு சிறந்ததுங்க. அதே மாதிரி தாய் வழி உறவுகளால் சங்கடங்கள் தோன்ற வாய்ப்பு இருக்கிறதுனால அவங்கள விட்டு நீங்கள் ஓரடி நீங்கள் விலகி இருக்கிறது ரொம்பவும் உங்களுக்கு சிறந்த பலன்களை கொடுக்குன்னே சொல்லலாங்க. சந்திராஷ்டமம் ஏப்ரல் இருபத்தி அஞ்சு இந்த நாளில் நீங்கள் எச்சரிக்கையாக செயல்பட்டால் வாழ்க்கை ரொம்பவும் சிறப்பாகவே இருக்குங்க. பரிகாரமாக திருத்தணி முருகனை வழிபட திருப்தி அனைத்துமே உண்டாகுன்னு சொல்லப்படுதுங்க.
கார்த்திகை ரெண்டு மூணு நாலாம் பாதத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த மாதமானது யோகமான மாதமாக அமைய போகுதுங்க. முன்னேற்றத்தை நோக்கி நடைபோடும் உங்களுக்கு இந்த சித்திரை மாதமானது யோகமான மாதமாக அமைய போகுதுங்க. விரயஸ்தானத்தில் சூரியன் சஞ்சரித்தா கூட லாபஸ்தான ராகு ஏப்ரல் இருபத்தி ஆறு வரைக்குமே முன்னேற்றமான ஒரு பலனை கொடுக்க போகிறாருங்க. நினைத்தது அனைத்துமே நடக்கும்னு சொல்லலாங்க. வருமானத்திற்கு குறைவே இருக்காதுங்க. அதே மாதிரி குடும்பத்தில் நெருக்கடிகள் அனைத்துமே விலக போகுதுங்க. தொடர்ந்து அதிர்ஷ்டகாரகன் சுக்கிரன் வரவை அதி அதிகரிக்க போறாருங்க. அதே மாதிரி தம்பதிக்குள்ள ஏற்பட்ட இடைவெளிகள் அனைத்துமே குறைய போகுதுங்க. ராசிக்குள்ள சஞ்சரிக்கும் குருவால அலைச்சல் வந்து அதிகரிச்சா கூட அவரோட பார்வையால் மே பதினொன்று வரைக்குமே யோகமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. அதே மாதிரி பூர்வீக சொத்துல இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்துமே இந்த காலகட்டத்தில் முடிவுக்கு வரப்போகுதுங்க. சில பேர்த்துக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்குங்க. திருமண வயதினருக்கு வரன் அமைய போகுதுன்னு சொல்லலாங்க. புதிய இடம் வீடு வாங்கக்கூடிய யோகங்கள் இந்த மாதத்தில் உங்களுக்கு வெற்றியாக போகுதுங்க. வேலைகளுக்காக நீங்கள் காத்திருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு தகவல் கூடிய விரைவில் கிடைக்க போகுதுன்னு சொல்லலாங்க. மாணவர்களுக்கு பொறுத்த வரைக்குமே தேர்வு முடிவு சாதகமாக உங்களுக்கு அமையுங்க. ஒரு சில பேர்த்துக்கு உயர்கல்வி கனவுகள் அனைத்துமே நனவாக போகுதுங்க. எதிர்பார்த்த பாடப்பிரிவில் இடம் கிடைக்குன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி விவசாயிகளுக்கு வருமானங்களும் இந்த காலகட்டத்தில் அதிகமாகவே இருக்கும். குடும்பத்தில் சுபிட்சம் உண்டாகுன்னு சொல்லலாங்க. தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் அடையும் அப்படின்னா கூட கணக்கு வழக்கில் நீங்கள் கவனமாக இருக்கிறது ரொம்பவும் முக்கியம்னு சொல்லலாங்க. ஜீவனஸ்தானத்தில் சனி சஞ்சரிக்கிறதுனால பணியாளர்களுக்கு கூடுதல் கவனம் செலுத்துறது உங்களுக்கு சிறந்த பலன்களை கொடுக்குங்க. சில பேர்த்துக்கு எதிர்பாராத இடம் மாற்றங்களும் ஏற்படவும் வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாங்க. பரிகாரமாக நீங்கள் நடராஜரை வழிபட நன்மைகள் அனைத்துமே இனி வரக்கூடிய காலங்கள் ரொம்பவும் சிறப்பாகவே அமையும்னு சொல்லலாம்.
ரிஷபம் ராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் ரொம்பவும் யோகமான காலங்களாக அமைய போகுதுங்க. சூரிய பகவான் உங்களோட ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறாரு. புகழையும் செல்வாக்கையும் அதிகரித்து கொள்ள ரொம்பவும் புத்துணர்ச்சியோடு செயல்படக்கூடிய ஒரு மாதமாக அமைய போகுதுங்க. அதே மாதிரி தொழிலுக்கு தேவையான உதவிகளை வெளிநாட்டிலிருந்து நீங்கள் பெற போறீங்க. நண்பர்கள் தக்க சமயத்தில் உங்களுக்கு பக்கத்துணையாக இருக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலமானது அமைய போகுதுங்க. அதே மாதிரி சந்திரனின் நகர்வுகள் ஏற்ற இறக்கமான ஒரு பலன்களை உங்களுக்கு கொடுக்க போகுதுங்க. கொடுக்கல் வாங்கல் பிரச்சனைகள் கவனமுடன் நீங்கள் செயல்பட்டால் உங்களுக்கு இந்த மாதமானது சிறப்பாக இருக்குங்க. செவ்வாய் மூணாம் இடத்துல அமர்கிறாரு. நில விற்பனையில் இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்துமே இந்த காலகட்டத்தில் மாறப்போகுதுன்னே சொல்லலாங்க. புதன் உங்களோட ராசிக்கு பதினோராம் இடத்துல இருக்கிறாரு. மாணவர்கள் வந்து பொறுப்போடு நடந்து கொண்டால் இந்த மாதம் ரொம்பவும் சிறப்பாகவே இருக்குங்க.
அதே மாதிரி பெற்றோர்களுக்கு பெருமை தேடி தரக்கூடிய ஒரு காலனே இந்த காலத்தை சொல்லலாங்க. குரு ஒன்றாம் வீட்டில் இருக்கிறாரு. பங்கு தொழில் பயங்கரமான லாபத்தை உங்களுக்கு கொடுக்க போகுதுங்க. அதே மாதிரி ஆன்லைன் வர்த்தகங்களும் அமோகமான பலனை உங்களுக்கு கொடுக்க போகுது. சுக்கிரன் பதினோராம் வீட்டில் இருக்கிறதுனால வர்த்தகங்களும் ரொம்பவும் சிறப்பாகவே இருக்குன்னு சொல்லலாங்க. கடுமையாக உழைத்தால் நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்குன்னு சொல்லலாங்க. என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த சித்திரை மாதத்தில் எப்படிப்பட்ட பலன்கள் அமைய போகிறது அப்படிங்கிறத பற்றி பார்த்துங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பல பயனுள்ள தகவல்களை தந்திருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்து சென்றடையுங்க. உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்களுக்கு நீங்கள் ரிஷபராசிக்கார அன்பர்களாக இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஜோதிட ரீதியான ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருங்க. நீங்கள் கால் பண்ணி தாராளமாக கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. All views, thank you.